Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தேதி அறிவிக்கும் ஐநூறு நாட்களுக்கு முன்பதாகவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் வேட்பாளர்களை நாங்கள் அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
annamalai நோட்டாவுக்கு நோட்டாவுக்கு மேலே கொஞ்சம் ஓட்டு வாங்கினாரால ரொம்ப நன்றின்னு நினைக்கிறோம் நாங்கள். அதுக்கு கீழே தான் வாங்குவார். அவருடைய அரசியல் எடுபடாது. இவர் மத்திய அரசுலேருந்து என்னத்தை கொண்டு வந்து இங்கே கொடுத்தாரு சொல்லுங்கள்? ஒரு செங்கலை கூட கொடுக்கல. நம்ம வந்து வரி எவ்வளோ கட்டுறோம்? ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது பைசா நமக்கு கிடைக்கு. இதே ஒரு ரூபாய்க்கு வந்து ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சி பைசா எங்கே கிடைக்கு? யூபியில் கிடைக்கு. இப்படி வந்து டிஸ்பார்ட்டி பண்ணால் இந்த கட்சி எப்படி வளரும்? நீங்கள் மோடிகிட்டேருந்து எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க? ஒன்றுமே வாங்கிட்டு வரல. வாங்கிட்டு வந்து கொடுங்க, உங்களுக்கு ஓட்டு போடுறோம். வளர்ந்துருக்குன்னு அவர் சொல்கிறாரு. இந்த ஓட்டில் எல்லாம் தெரிஞ்சு போகும். இப்போ எவ்வளோ ஓட்டு வாங்கினா அப்புறம் அவருடைய வளர்ச்சியை ஒரு மாதம் கழித்து பாருங்கள்.
இல்லை, இப்போ ஐநூறு நாட்களுக்கு முன்னாடியே நாங்கள் வேட்பாளர்களை எல்லாம் அறிவிச்சிருவோம் அப்படின்னும் போது அவங்க இறங்கி பிரச்சாரம்லாம் செய்வாங்க அப்படின்னும் போது அவங்க வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
முதல்ல முப்பத்தொம்போது வேட்பாளர் அவரை செலக்ட் பண்ண சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி bjp இங்கே தமிழ்நாட்டில் ஆட்கள் இருக்கான்னு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேளுங்க.
இல்லை, இப்போ அவங்க இது annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னு தானே சொல்றாங்க.
யார் வந்தாலும் bjpக்கு அந்த அஞ்சு பர்சன்ட் ஓட்டு மேலே தாண்டாது. admk அலைன்ஸ் இருக்கிற வரவங்க தான் அவங்களுக்கு bjpலாம் இங்கே. இப்போ எ எடப்பாடி அலைன்ஸ் கொடுக்கல, அதுக்கு annamalaiக்கு அதுக்கப்புறம் கூட்டம் வந்துச்சா? நீங்கள் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கூட்டம் போயிடுச்சா? அதுக்கு முன்னாடி இந்த நடைப்பயணத்தில் எவ்வளோ கூட்டம் போச்சா? அது admk அலைன்ஸில் உள்ள என்ன கூட்டம் போச்சா? இதான் இதான் bjpயோட நிலைமை, அவ்வளோதான்.
தொகுதிகள்னு சொல்ல விடமா பர்சன்டேஜ் வந்து சொல்லலாம். ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து வரலாம். டெபாசிட் இழக்கும் கேட்டிங்களா? அது வந்து அந்த அளவுக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாச்சு. ஏன்னா அது வந்து மதவாத கட்சிங்கும் போது எல்லா மக்களும் வந்துமே அதை யோசனை பண்ணுவாங்க. ஒன்ஸ் அப்பான் எ டைம் அவங்க வந்து வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா மக்களுமே வந்து விழிப்புணர்ச்சி ஏற்பட்டாங்க. அதனால் அந்த வந்து அவங்க வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. சரிங்களா?
ஆனா annamalai அவர்கள்
தமிழ்நாட்டில் bjp வராது. அது அவர் சொல்லுவார். நம்ம வந்து அவர் வந்து எல்லா கட்சிக்காரங்களுமே நான் வந்துடுவேன் நான் வந்துடுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் annamalaiயும் அது மாதிரி சொல்லுவார். ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா. சரிங்களா?
இதே போன எலெக்ஷனில் இதே வார்த்தையும் சொன்னார். யார் எல் முருகன் இருக்கும்போதும் சட்டசபை சேர்றவங்க நாங்கள் வந்து முந்நூறு நாளுக்கு முன்னே சொன்னாங்க, செய்ய மாட்டாங்க. ஏன் முதல்ல அவரும் நிற்கிறாரா? முதல்ல அவரே நான் election நிற்க மாட்டேன்றாரு, எல் முருகன் நிற்க மாட்டேன்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம வந்து செய்தியாக எடுத்துக்கணும்? நமக்கு ஒன்றும் தெரியலை. அது அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். அவரை வந்து அவர் நிரூபித்து தான் காட்டணும். அதெல்லாம் வந்து எடுபடாது. ஐநூறு நாளுக்கு இல்லை, இரநூறு நாட்கள் முன்னே அவங்களால அறிவிக்க முடியாது. அத்தனை வேட்பாளர்கள் எங்கே போவாங்க முதல்ல? அதான் நம்முடைய இது. எப்படி அதாவது தன் அதாவது ஒன்றும் வேணாம், சொல்லுறதெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம். ஒரு கூட்டத்தை பார்த்து நம்ம தான் ஒன்று அவங்க தனிச்சாமல் நிற்க முடியுமா முதல்ல?
கூட்டணியாக நின்றால் முதல்ல நோட்டாவோட வெற்றி பெற முடியுமா? அப்படி இருக்கும்போது நிற்கிறவங்களும் யோசிக்க தான் செய்வாங்க. கங்கை அமரன் நிப்பாட்டினாங்க. அவர் எலெக்ஷனுக்கு வந்து எல்லாம் பன்னெண்டு நாள் கழிச்சு பேட்டி எப்படி விட்டார்? நான் வந்து தெரியாமல் தான் இது பண்ணேன், எனக்கு வந்து சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆகி போச்சுன்னாங்களா? அதே மாதிரி தான் ஒரு இரநூறு நாளில் ஐநூறு நாள் முன்னே இது பண்ணாலும் அவருடைய நிலமை அப்படி தான் இருக்கும். விளம்பரத்தை தேடிக்கிடுவார், வேறு ஒன்றும் கிடையாது, வேறு எந்த யூஸும் கிடையாது. சீட் தனிமை, அதாவது கடந்த முறை அதிமுக கூட கூட்டணி போட்டு தான் நாலு தொகுதி வென்றாங்க. அது அதோட போச்சு. அது அவங்களுடைய பலத்தினால வென்றது தான். இவங்க வந்து இப்போ இருக்கிற கூட்டணியை வச்சு ஒரு சீட்டு கூட பிடிக்க முடியாதுன்னு அடிச்சு சொல்லுவேன். ஒரு வார்டு கவுன்சிலர் இன்னும் தனியாக ஜோதிச்சு வந்துடட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த பேச்சை நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
அது வந்து அவருடைய கட்சியினுடைய இதுக்காக வந்து அவர் அறிவிக்கிறார். அது வந்து அவர் அறிவி தப்பு கிடையாது. இறந்து பார்த்தாங்க அவர் அறிவிக்கலாம். இப்போ விஜயகாந்த் கட்சியிலேருந்து அந்த அம்மா வந்து அவங்க அறிவிக்கலாம். மற்றபடி திமுகவில் எல்லா Congress எல்லாருமே அறிவிக்கலாம். உதிரி கட்சியில் பூரா அறிவிக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து திராவிட கட்சிகள் ரெண்டு தான், திமுக அண்ணா திமுக ரெண்டு தான். வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஜெயலலிதாவுடைய ஆட்சி, திமுக அண்ணா திமுகவுடைய ஆட்சி தான் வந்து வருங்கிற என்னுடைய இது. பாஜக ஜெயிக்கிறங்கிறது வந்து அது நம்ம இது திராவிட கட்சிகளோட என்னுடைய மனப்பான்மை.
இதெல்லாம் வெற்றி பெறுற மாதிரி இருக்குது நீ பேசுறதை பார்த்தா. ஆனால் வெற்றி பெறுற மாதிரி தெரியல. அவர் சொல்கிறாரு, மனசுக்கு ஆறுதலாக எடுத்துக்க வேண்டியது தான். ஏன்னா அவருக்கு ஒரு என்னன்னா, நாம் ஜெயிப்போம் தமிழ்நாட்டில், சீட்டு இத்தனை சீட்டாவது வரணும்னு அவருக்கு எண்ணம். ஆனால் மக்கள்லாம் மனசு வைக்கணும் இல்லை, ஒரு ஓட்டு போடுறதுக்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த பாஜகவில் நிலவுது இப்போது. அதனால் அவர் பேசுறது பேசின்னு தான் இருப்பார். ஆனால் ஜனங்களை இப்போ ஆள் பிடிக்கிறதுல இறங்கிட்டு இருக்கிறாரு. இனிமேல் அதுதான் பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்க்கலாம் எலெக்ஷனில் எத்தனை சீட்டு வராங்கன்ட்டு.
bjp வந்து அது வந்து இந்த மதவாத கட்சியாக இருக்குது. அது வந்து இந்திய நாட்டுக்கு வந்து செல்லுபடி ஆகாத ஒன்று. அது வந்து பண்ணக்கூடாது, சரிங்களா? அது வந்து நம்ம ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செல்லாது வைக்காது, ஐநூறு நோட்டு செல்லாதுன்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது அவர் தன்னதிகாரத்தை பண்ணி modi அவர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து bjp ஆட்சி வந்து வராது.
இல்ல, இப்போ இருநூத்தி முப்பது
அடிச்சு சொல் அடித்து சொல்கிறோமா, தமிழ்நாட்டில் வந்து bjp ஆட்சி வரும் வந்தால் வராது. annamalai வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் கூட அவருடைய நடவடிக்கைகளும் செயல்பாடுகளும் பேச்சு திறமைகளும் வந்து மோசமானது, நல்ல செயல்பாடு வந்து கிடையாது, சரிங்களா? அதனால் bjp வந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே bjpக்கு ஓட்டு போட்டாலும் கூட அந்த மக்கள் வந்து நல்ல மக்கள் கிடையாது.
வாக்களிப்பது மக்களுடையது, அவங்க விருப்பம். அவர் ஒரு விளம்பரத்தை தேடுறாரு, தன்னை தானே முன்னிறுத்தி விளம்பரத்தை தேடி இல்லாத ஒரு சொல்லிட்டு அவர் வந்து விளம்பரத்தை தேடி தான் பண்ணுறாரு. தவிர அவரால் எந்த ஒரு இதையும் முன்னிறுத்த முடியாது. ஒன்று.
நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்டங்கள் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும். எப்படி என்ன மாதிரி சட்டங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கு, எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்ன வரை வந்து டிமானிசேஷன் கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஏதாவது இன்ன வரை விட தெரியுதா யாருக்கும்? யாருக்குமே தெரியல. அப்படி இருக்கும்போது அவர் சொல்ல நம்ம ஒரு கருத்தை ஏற்றுக்கவே முடியாது. அவர் நினைக்கிறாரு போகிற இடம்லாம் கூட்டம் மட்டும்தான் வருது, அதனால் நம்ம மக்கள் எப்படின்னா அதெல்லாம் வந்துக்கிட்டு எடுபடாது. பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று வான விஜயகாந்த் நின்றார், அவருக்கு மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க, யார் எந்த சப்போர்ட் பண்ணலை, அதே மாதிரி தான் இவரும் எடுத்துக்கிறணும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது இருபத்தி நாலு வருது எம்பி election. அந்த எம்பி எலெக்ஷனில் நிற்க சொல்லுங்கள், bjp எவ்வளோ வருது அப்படின்றது அவர் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷனை பற்றி பேசலாம்.
இல்ல, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்போ அவங்க
நான் கேட்குறது ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான். இருபத்தி நாலு நாடாளுமன்றம் எம்பி election வருது இல்லை, அதில் எவ்வளோ ஜெயிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எம்எல்ஏ பற்றி பேச சொல்லி, எலெக்ஷனை பற்றி, எம்எல்ஏ எலெக்ஷனை பற்றி பேச சொல்லி, அப்போ தானே தெரியும் bjp வளர்ந்துருக்குதா இல்லையான்னு. அப்போ சொல் அவர் சொல்லுவார்ல. election டேட்டு டிக்ளேர் பண்ணாலே ரெண்டு மாதம் அதுக்கு முன்னாடி டேட்டு டிக்ளேர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் election. அந்த election வர்றதுக்குள்ளே ஐநூறு நாளுன்றது எத்தனை வருஷம் கணக்கு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றரை வருஷம் வருது. அப்போது இப்போ இவர் கேண்டிடேட்டை அறிவிச்சிட்டாருன்னா அந்த கேண்டிடேட் அங்கே இருப்பாங்களா அந்த bjp கட்சியில்? அதை சொல்லுங்கள் நீங்கள்.
பாஜக வளர்றது வந்து வந்து அது தேசிய கட்சி. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளுக்கு தான் வந்து மரியாதைகள் வந்து அது இருக்குது. இன்றைக்கி congress வந்து வளர முடியலை. என்ன பாஜக congress அப்படி தான் போய்கிட்டு இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து திராவிட கட்சிகளுக்கு தான் வந்து ஒரு மரியாதைங்கிறது இருக்குது. இன்றைக்கி திமுக பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரே சொல்கிறாரு திராவிடம் தான் அப்படின்னு.
வளர்ச்சி வந்து நம்ம எதை எப்படி நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்? வளர்ச்சின்றது ஒருவான ஒரு நடிகர் போகிறாங்க, போகும்போது இவங்களோட டபுள் மடங்காக கூட்ட ஒரு கூட்டம் சேர தான் செய்யுது. ஒரு பப்ளிசிட்டிக்காக ஒரு மக்களை காட்டி அதை வந்து அதை வந்து அதெல்லாம் வளர்ச்சியெல்லாம் எடுத்துக்க முடியாது. வளர்ச்சின்றது நம்ம எதில் கொண்டு போகணும்? அவங்க திட்டங்கள்ல மக்கள் கருத்து ஆதரிக்கணும். ஒரு மதவாதத்தையும் ஒரு ஜாதியவாதத்தையும் பேசி மத கலவரத்தை தூண்டுறது, தூண்டி இப்படி மக்களை வந்து சேர்க்கறதெல்லாம் அந்த தமிழ்நாட்டில் பருப்பு யாருக்கும் வேவாது. அது இவங்களோட மேலான ஆட்கள்லாம் நம்ம தமிழகம் பார்த்துருக்கு. இதனால் இந்த ஒரு வளர்ச்சி அவருக்கு எடுபடாது. இது அது அவராக சொல்லிக்கிற அவர் ஆறுதல் சொல்லிக்கிற வேண்டிதான் நம்ம வளர்ச்சி வளர்ச்சின்னு. எங்களை பொறுத்தவரை அது வளர்ச்சியே கிடையாது.
அம்மா, பணம் கொடுத்து எல்லாரையும் வாங்குறாங்கம்மா. பின்ன வாய்ப்பு அவர் சொல்லுவார்ல, பணம் கொடுத்து வாங்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஜெயிப்போன்றது தானே அந்த ஆர்வத்தில் தானே சொல்கிறாரு. எங்கள் கிட்ட பணம் இருக்குது, இதை வச்சு நாங்கள் ஜெயிப்போம், ஜனங்களுக்கிட்ட நாங்கள் பணத்தை வச்சு மக்களை ஒரு ஒரு வேட்பாளரையும் அறிவிப்போம் அப்படின்றது தான் அவர் தைரியமாக வச்சுன்னு பணத்தை வச்சுக்கின்னு இங்கே ஒரு ஒரு தொகுதியாக தேர்ந்தெடுத்து அவங்களெல்லாம் கூட்டின்னு வந்து காசு கொடுத்து வச்சுக்கின்னு நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாருக்கிட்டும் சொல்லின்னு இருக்காரு. கண்டி சுயமாக வந்து பாஜகவில் வந்து நான் வேட்பாளராக நிற்கிறேன், நான் அந்த கட்சியில் இருந்து பாடுபடுவேன்றது யாரும் வரல. பணம் வாங்கின்னு வர்றவங்க தான் நிறைய பேரை கண்டி இவர் அதுக்காக தான் பணம் கொடுத்துட்டு தான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறார். இப்போது ஒவ்வொரு தொகுதியாக போயிட்டு சுற்றி பார்க்குறது வந்தால் யார் யார் அங்கே கொஞ்சம் டம்மியாக இருக்காங்களா அவங்களெல்லாம் கூப்பிட்டு பணத்தை கொடுத்து என் கட்சியில் நிற்குது, உனக்கு அந்த வாய்ப்பை தரேன் அவர் தைரியமாக சொல்கிறாரு. வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் சொல்கிறது தான், ஆனால் நடைமுறையில் வராது, ஆனால் ஜெயிக்க முடியாது.
பணம் இருக்கிறவங்க பணம் இருக்கிறவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அகில இந்திய ரீதியில் வந்து எந்த தொகுதிக்கு வேணாலும் எம்எல்ஏ வந்தாலும் எம்பியாக இருந்தாலும் போடக்கூடிய ஒரே சக்தி வாய்ந்த இயக்கம் வந்து அன்றும் சரி இன்றும் சரி இந்திய தேசிய congress கட்சி தான். அதற்கு இணையாக இவங்க பணத்துலையும் பொருளாதாரத்துலையும் அரசியல் செல்வாக்குலையும் தனக்கிட்ட இருக்கிற ஐடி, இடி, தனக்கிட்ட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் இவங்களை வச்சு மிரட்டும் விதமாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு இயக்கமாக bjp இருக்கனால அவங்களால கண்டிப்பாக ரோட்டில் ஒரு ஆறு ஆட்டோ ரிக்ஷாக்காரங்களிருந்து பெஞ்சு துடைக்கிறவங்க வரைக்கும் எம்எல்ஏ போட முடியும். ஆனால் ஓட்டு போடுறது தமிழக வாக்காளர் தானே, இந்திய வாக்காளர் தானே. அதனால் சவுத் இந்தியாவில் எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியாது.